M S Viswanathan K V மகாதேவனுக்கு பிறகு சினிமாவில் அன்னக்கிளி படம் மூலம் அறிமுகமாகி இசையில் செய்யாத சாதனைகளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இசைஞானியாக திகழ்கிறார் இளையராஜா. சிவாஜி, ரஜினி, கமல், கார்த்திக், பிரபு, சத்யராஜ், விஜய், அஜித், விக்ரம், சூர்யா, தனுஷ் என இந்த தலைமுறை நடிகர்கள் வரை அவரது இசைப்பயணம் தொடர்கிறது. ஆனால் ஒரே ஒரு குறையாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் படத்திற்கு மட்டும் அவர் இசையமைக்காமல் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு பிறகு அந்த வாய்ப்பும் கைகூடியது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்காக இளையராஜா படம் ஒன்றில் இசையமைக்க ஒப்பந்தமானார் இளையராஜா. அந்த படம்தான் உன்னை விடமாட்டேன். எம்ஜிஆர் முதல்வரான பிறகு இந்த படம் அறிவிக்கப்பட்டது. இந்த படத்திற்காக பாடல் பதிவு நடைபெற்று கொண்டிருக்கையில் ஒருமுறை எம்ஜிஆர் ரெக்கார்டிங் ஸ்டூடியோவிற்கு வந்தார். அப்போது அந்த பாடலை இளையராஜா பாடி காண்பித்திருக்கிறார். சரி, ஓகே, யார் பாடப் போகிறார்கள் என்று கேட்டவுடன் டி எம் சவுந்தரராஜன் என்று கூற பின் பாடல் பதிவு நடைபெற்றது. மறுபடியும் இந்த பாடலை கேட்ட எம்ஜிஆர் பாடல் தனக்கு திருப்தி இல்லை, வேறு யாராவது பாட சொல்லுங்கள் என்று கூறியுள்ளார். பிறகு அந்த பாடல் மலேசியா வாசுதேவன் குரலில் பதிவு செய்யப்பட்டது. மறுபடியும் கேட்ட எம்ஜிஆர் இந்த முறையும் திருப்தி ஆகாமல் இளையராஜாவை பார்த்து இந்த பாடலை நீங்களே பாடிவிடுங்கள் என்றாராம். அதற்கு இளையராஜா, பெரிய பாடகர்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள், எப்படி அதை நிராகரிப்பது என்று தயங்க எம்ஜிஆர் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ பாடி காட்டியது போல யாரும் பாடவில்லை, எனவே அந்த பாடலை நீயே பாடிவிடு என்று சொல்லியதாக இளையராஜா நிகழ்ச்சி ஒன்றில் தெரிவித்துள்ளார். பின்னர் இந்த படம் சில காரணங்களால் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. எம்ஜிஆர் இளையராஜா காம்பினேஷனும் திரையில் ஜொலிக்க தவறிவிட்டது. மக்கள் திலகமும் இசைஞானியும் கடைசி வரை சேர முடியாமல் போனது துரதிருஷ்டவசமானதுதான் என்று சொல்ல வேண்டும்.